சகோதரர் பக்சிங் அவர்களின் ஊழியத்திலிருந்து விடாய்த்துணிக்கு ஏற்ற வார்த்தைகள். January-22 வாரத்தின் முதலாம் நாள் அதிகாலையிலே இயேசு எழுந்திருத்த பின்பு மகதலேனா மரியாளுக்கு முதல் முதல் தரிசனமானார். மார்க்கு சுவிசேஷம் 16வது அதிகாரம் 9வது வசனம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தனது உயிர்த்தெழுதலுக்கு பிறகு காலையிலே முதல் முதலில் மகதலேனா மரியாளுக்கு தரிசனமானார். அவள் அதிக பக்தி கொண்டிருந்தாலும் அவர் மீண்டும் உயிர்த்தெழுந்தார் என்பதும் அவருடைய உயிர்த்தெழுதலின் மூலம் வெளிப்படும் வல்லமை அவரை நேசிப்பவர்களுக்கும் அவரை நம்புபவர்களுக்கும் உரியது என்பதும் அவளுக்கு தெரியவில்லை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவளுக்கு அருகில் நின்று அவளிடம் பேசினார். ஆனால் அவள் அவரை அடையாளம் காணவில்லை. அதனால் அழுது கொண்டிருந்தாள். இன்று உலகம் முழுவதிலும் உள்ள பல விசுவாசிகள் ஒவ்வொரு சிறு பிரச்சனைகளுக்கும் சோதனைகளுக்காகவும் அழுகிறதை நாம் காண்கின்றோம். ஆனால் அவர்கள் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஜெயம் கொள்பவர்களாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஒவ்வொரு தேவைக்கும் உயிர்த்தெழுதலின் வல்லமையை எப்படி உணர்வது என்று தெரியாதே அநேகருடைய அழுகைக்கு காரணமாக இருக்கிறது. கர்த்தர் மரியாளை பேர் சொல்லி அழைத்தபோது அவள் அவரை அடையாளம் கண்டு கொண்டாள். அவள் பக்தியையும் அன்பையும் காட்ட அவருடைய பாதங்களை தொட விரும்பினாள். ஆனால் ஆண்டவர் அவளிடம், என்னை தொடாதே, நான் இன்னும் என் பிதாவினிடத்திற்கு ஏறி போகவில்லை என்றார். யோவான் சுவிசேஷம் 20வது அதிகாரம் 17வது வசனம். சிறிது நேரத்திற்கு பிறகு மற்ற ஸ்திரீகளை அவருடைய பாதங்களை தொட அவர் அனுமதித்தார். மத்தேயு சுவிசேஷம் 28வது அதிகாரம் 9வது வசனம். உயிர்த்தெழுதலுக்கு 8 நாளைக்கு பின்பு அவர் தோமாவை நோக்கி, நீ உன் விரலை இங்கே நீட்டி என் கைகளை பார், உன் கையை நீட்டி என் விலாவிலே போடு, அவிசுவாசியாயிராமல் விசுவாசியாயிரு என்றார். யோவான் சுவிசேஷம் 20வது அதிகாரம் 27வது வசனம். எனவே ஒரு நோக்கத்திற்காகவே மரியாள் இவ்வளவு பக்தி கொண்டவளாக இருந்தாலும் அவளை தொட அனுமதிக்கவில்லை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மகாபரிசுத்த ஸ்தலத்தில் நமக்காக தம் சொந்த இரத்தத்தை செலுத்த நம்முடைய நித்திய பரலோக பிரதான ஆசாரியராக பரலோகத்துக்கு ஏற வேண்டியிருந்தது. எபிரேயருக்கு எழுதிய நிருபம் 9வது அதிகாரம் 12வது வசனம். சங்கீதத்தின் புஸ்தகம் 16வது அதிகாரம் 10வது வசனத்தின் தீர்க்க தரிசனத்தின்படி அவருடைய சரீரம் எந்த அழிவையும் காணவில்லை, அவருடைய இரத்தம் எந்த மாசும் காணவில்லை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய நித்திய பிரதான ஆசாரியராக தம் கைகளால் நம்முடைய எல்லா பாவங்களையும் நிவர்த்தி செய்வதற்கும் நம்முடைய எண்ணங்கள், வார்த்தைகள் மற்றும் செயல்களால் நம் குற்றமுள்ள மனசாட்சியில் ஏற்பட்ட எல்லா அசுத்தங்களிலிருந்தும் நம்மை சுத்திகரிப்பதற்கும் தம் சொந்த இரத்தத்தை அர்ப்பணித்தார். நாமும் தினமும் உயிர்த்தெழுதலின் வல்லமையை அனுபவிக்க விரும்பினால் முதலில் நம்முடைய தேவைக்கேற்ப அவர் நம்மிடம் பேசும் வரை நாம் போதுமான அளவு அவரிடம் காத்திருக்க வேண்டும். அவர் நம்மிடம் பேசுவதற்கு முன் நித்திய உடன்படிக்கையின் விலையேறப்பெற்ற இரத்தத்தால் நம் எண்ணங்கள், வார்த்தைகள் மற்றும் செயல்களால் ஏற்படும் அனைத்து அசுத்தங்களிலிருந்தும் நாம் சுத்திகரிக்கப்பட வேண்டும். விசுவாசத்தினாலே நாம் அவருடைய விலையேறப்பெற்ற இரத்த தெளிப்பின் கீழ் நம்மை தொடர்ந்து காத்து கொள்ள வேண்டும். அப்போது நாம் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையை அனுபவிக்க முடியும்.